அனைவருக்கும் இனிய வணக்கங்களை, நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சனாதன தர்மத்தை சார்ந்தவர்களாக, வைதிக சைவர்களாக, இந்துக்களாக வாழுகிறவங்களுக்கு புதிய ஆண்டு ஒன்று தொடங்க இருக்கிறது. எங்களுடைய புதிய ஆண்டு என்பது வானியல் காட்சிக்கு ஏற்ற அளவிலே வானத்திலே நாங்கள் பார்க்கிறோம், சூரியன் ஒரு ராசியிலே இருந்து இன்னொரு ராசிக்குள்ளே பிரவேசிக்கிறார் என்கிற அளவிலே தான் நாங்கள் மாதங்களையும் ஆண்டினுடைய தொடக்கத்தையும் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது பஞ்சாங்கம் என்கிற அமைப்பு இதன் மூலமாகத்தான் வந்திருக்கிறது. அந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே தான் எங்களுடைய மாதங்களேனும் வருஷமேனும் தொடங்குகிறது. உங்களுக்கு தெரியும், பொது நாட்காட்டி என்று பேசக்கூடிய கிரகோரியன் கலண்டர் தான் நாங்கள் பாவித்துக் கொண்டிருக்கிறோம். ஏப்ரல், மே இந்த மாதங்கள் ஆங்கில மாதங்கள், அந்த ஆங்கில மாதங்களுக்கு திகதிகள், இவைகள் வானியல் அடிப்படையிலான அமைந்தவை அல்ல. ஒரு ஒரு கணிப்பு இருக்க வேண்டும், ஒரு வாழ்வியலுக்கு ஒரு கணிப்பு, அதை வைத்துக்கொண்டு அந்த டேட்டுகளை அல்லது திகதிகளை நிர்ணயித்துக் கொண்டு அந்த திகதிகள் வழியாக வாழ்க்கையை ஓட்ட வேண்டும் என்று செயற்கையாக உருவாக்கப்பட்டவை அவை. ஆனால் எங்கள் பாரம்பரிய கணிதப்படி இவை அப்படி அல்ல. வானத்திலே நாங்கள் பார்க்கிற போது, எங்களுக்கு இங்கிருந்து பூமியிலே இருந்து பார்க்கிற போது பூமியை தன்னைத்தானே சுற்றுகிறது, விஞ்ஞான ரீதியாக தன்னைத்தானே சுற்றுகிறது. பிறகு இந்த பூமியும் மற்ற கோள்களும் சூரியனையும் சுற்றி வருகிறது. இதை நாங்கள் அறிவோம். இதனாலே தான் பருவ மாற்றங்கள் ஏற்படுகிறது என்று நாங்கள் படித்திருக்கிறோம். அந்த பருவ மாற்றங்களின் அடிப்படையிலே அது போலவே இங்கிருந்து பார்க்கிற போது சூரியன் மற்ற கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்குள்ளே சஞ்சரிப்பது போல தோன்றுகிறது. அந்த சஞ்சரிப்பின் அடிப்படையிலே எங்களுக்கு அதனுடைய பிரதிபலிப்பு அல்லது தன்னுடைய தாக்கம் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கும் என்கிற அடிப்படையிலே தான் நாங்கள் ஜாதக கட்டங்களை எழுதுகிறோம். இந்த ஜாதக கட்டங்கள் வழியாக நாங்கள் பலன்களை கூட இந்த ஜோதிடர்களிடத்திலே கேட்டு அறிகிறோம். அதுபோல சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்குள்ளே நிற்கக்கூடிய மாதங்களாக இந்த சௌரமான அடிப்படையிலே இதிலேயே பஞ்சாங்கத்திலேயே பலவிதமான மாத கணிப்பு முறைகள் இருக்கிறது. எங்களுக்கு தமிழர்களாக இருக்கக்கூடியவர்கள், கேரளியர்கள், எங்கள் சிங்கள சகோதரர்கள், இவர்கள் எல்லாரும் இந்த சௌரமானம் என்று சொல்லக்கூடிய சூரிய கணிப்பின் அடிப்படையிலான வருஷத்தை கொண்டாடுகிறவர்கள். அந்த அளவிலே இந்த சித்திரை மாதத்திலே சூரிய பகவான் மீன ராசியிலே இருந்து முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேஷ ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுகிறார். அந்த பிரவேசிக்கிற சமயத்திலே இந்த எங்களுடைய புதிய ஆண்டு மலர்வதாக நாங்கள் கொண்டாடுகிறோம். எங்களுடைய புதிய ஆண்டு என்பது பனி படர்ந்திருக்கக்கூடிய காலத்திலே தோன்றுவதல்ல. எங்களுடைய புதிய ஆண்டு என்பது எல்லோரும் தூங்கக்கூடிய ஒரு குளிர்காலத்திலே தோன்றுவதல்ல. உங்களுக்கு தெரியும், மார்கழி மாதம் என்றால் குளிர்காலம். எங்களுக்கு குளிர்காலத்திலே தோன்றாது, கடும் வெயிலான காலத்திலே தோன்றாது. எங்களுக்கு இப்போது சித்திரை மாதம் என்பது வசந்த காலம் என்று நாங்கள் கொண்டாடுவோம். வசந்த காலம் என்றால் பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்கும், நல்ல பழங்கள் எல்லாம் மாங்கனியாகட்டும் பலாப்பழமாக இருக்கட்டும், இப்படியாக இருக்கக்கூடிய வாழைப்பழம், இப்படி இருக்கக்கூடிய முக்கனிகளும் எங்களுக்கு கிடைக்கும். எங்கே பார்த்தாலும் அந்த புஷ்பங்களாலும் பழங்களாலும் இங்கே அந்த பல வர்க்கங்களாலும் இங்கே எப்போதும் ஒரு வசந்தமும் ஒரு குளிர்ச்சியும் ஒரு புதுமையும் தோன்றக்கூடிய காலம், குயில் கூவக்கூடிய காலம். இந்த காலப்பகுதியிலே இயற்கையாக ஒரு புதிய ஒன்றுக்குள்ளே நுழைகிறோம் என்கிற உணர்ச்சி மனிதனுக்குள்ளே உள்வாங்கப்படுகிறது. இயற்கை காட்டுகிறது. அந்த இயற்கையினுடைய காண்பிப்போடு நாங்கள் புதிய ஆண்டை, இந்த ஆண்டும் புதிய ஆண்டை நாங்கள் கொண்டாட இருக்கிறோம். எங்களுடைய புதிய ஆண்டு என்பது ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள், பாரம்பரியமாக பெயர் வைத்திருக்கிறார்கள். 60 ஆண்டு ஒரு வட்டமாக சொல்லப்படுகிறது, 60 பெயர்கள் இருக்கிறது. அதனாலே தான் ஒரு மனிதனுடைய 60 வருஷம் பூர்த்தி என்பது, அதாவது ஒருவனுடைய 60வது பிறந்த நாள் என்பது மிக முக்கியமான ஒன்றாக, 60 பூர்த்தி என்பது சஷ்டியப்த பூர்த்தி என்று எங்களுடைய பாரம்பரியத்திலே கொண்டாடுகிறார்கள். அதை கூட ஆங்கில திகதிப்படி கொண்டாடக்கூடாது. அவர் பிறந்த மாதத்தினுடைய நட்சத்திரம், ஒருவர் சித்திரை மாதத்து புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்திருந்தார் என்றால் அவருடைய 60வது வயது பூர்த்தியானது சித்திரை மாதத்து புனர்பூச நட்சத்திரத்திலே சம்பிரதாய பிரகாரம் கொண்டாடப்பட வேண்டும் என்று எங்களுடைய பெரியவர்கள் நிர்ணயித்திருக்கிறார்கள். ஏன் அந்த 60க்கு சிறப்பு என்றால், அவர் 60 வயசிலே எந்த வருஷத்திலே பிறந்தாரோ அந்த வருஷத்தை அவர் அனுபவிக்கிறார். ஏனென்றால் எங்களுக்கு 60 வருஷ பேர்கள் இருக்கிறது, அது சுற்றி சுற்றி மாற்றி மாற்றி வரும். இப்போது இருக்கக்கூடிய இந்த 2025, 2026, இந்த 2025 ஏப்ரல் மாதத்திலே தொடங்குகிறது. ஏனென்றால் பொது கணிப்பு இப்படி சொன்னால்தான் இப்போ எல்லாருக்கும் புரிகிறது அப்படிங்கிறதால ஏப்ரல் என்று சொல்லுகிறேன். இந்த 2025 என்று சொல்லக்கூடிய பொது சகாப்தத்தினுடைய ஏப்ரல் மாதத்திலே தொடங்கக்கூடிய இந்த வருடம் 2026 ஏப்ரலில் நிறைவடைகிறது. இந்த புதிய ஆண்டுக்கு விஸ்வாவசு, நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், விஸ்வாவசு என்று பெயரிட்டிருக்கிறார்கள். நம்முடைய முன்னோர்கள் பெயரிட்டிருக்கிறார்கள். அந்த விஸ்வாவசு என்கிற புதிய ஆண்டை நாங்கள் மகிழ்ச்சியோடும் மலர்ச்சியோடும் கொண்டாட இருக்கிறோம். இந்த விஸ்வாவசு என்கிற பெயர் கூட தெலுங்கர்களிடத்திலே அவர்கள் சாந்திரமானம் என்கிற ஒரு கணிப்பை பின்பற்றுகிறார்கள். அவர்களுக்கு கொஞ்சம் முன்னாடி வருஷம் பிறக்கும். அங்கே இருக்கக்கூடிய கன்னடத்தை தேசத்தை சார்ந்தவர்களுக்கும் அப்படித்தான், அவர்களும் இந்த விஸ்வாவசு என்று சொல்லக்கூடிய வருஷத்தை கொண்டாடுகிறார்கள். எங்களுடைய பௌத்த மதத்தை பின்பற்றுகிற சிங்கள மொழியை பேசக்கூடிய எங்களுடைய சிங்கள சகோதரர்களும் இந்த விஸ்வாவசு என்று சொல்லக்கூடிய புதிய ஆண்டை கொண்டாடுகிறார்கள்.
இந்த புதிய ஆண்டிலே இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு மிக முக்கியமான சிறப்பு இருக்கிறது. என்ன என்றால், இலங்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் இந்த சித்திரை புது ஆண்டை கொண்டாடுகிறார்கள். தமிழர்களாக இருக்கட்டும், சிங்களவர்களாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய இரண்டு பெரிய இனத்தைச் சேர்ந்தவர்களும் இந்த சித்திரை புத்தாண்டை கொண்டாடுகிறார்கள். அதிலும் தமிழர்களாக இருக்கக்கூடிய எங்களை விட அவர்கள் கூடுதலாக பஞ்சாங்கங்களை, அவர்களிடத்தில் நிறைய பஞ்சாங்கங்கள் இருக்கிறது. சிங்கள மொழியில அச்சிடப்படுகிறது, இப்போதும் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவைகளை பார்த்து மிகச்சிறப்பாக, மிகவும் உணர்ச்சி பூர்வமாக, உற்சாகமாக அந்த வருஷத்தை கொண்டாடுவார்கள். அதற்கு பிறகு அவர்கள் எண்ணெய் தேர்த்து மூழ்குவதாக இருக்கட்டும், பிறகு அவர்கள் உணவருந்துவதாக இருக்கட்டும், அவர்கள் புதிய ஆடை அணிவதாக இருக்கட்டும், சுப காரியங்களை செய்வதாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் எங்களை விட கூடுதலாக முகூர்த்தம் பார்த்து சுப நேரத்திலே செய்வார்கள். அப்போ அவர்கள் எங்களை விட அதீதமாக அதிலே ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். நாங்களும் நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய மரபு, நாம் ஒரு ஒரு இயல்பாக நாம் ஒன்றை ஒரு ஒரு பொது சகாப்தம், பொது கலண்டரை பயன்படுத்தினாலும் எங்களுக்கு வானியல் அடிப்படையில் எங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு வானியல் மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு புதிய ஆண்டு எங்களுக்குள்ளும் நாங்களும் ஒரு இயற்கையினுடைய ஒரு அங்கம். நாங்கள் என்னதான் விஞ்ஞானபூர்வமாக வளர்ந்தாலும் இயற்கை தான் எங்களுடைய உடலிலே உள்ளே என்ன நடக்கிறது, வெளியிலே என்ன நடக்கிறது என்றால் இயற்கையினுடைய அம்சங்களிலே ஒன்றாகத்தான் நாங்களும் இருக்கிறோம். இந்த விலங்குகள், பறவைகள் போல நாங்கள் மனிதர்களும் இயற்கையோடு ஒட்டியவர்களாகத்தான் இருக்கிறோம். இயற்கை எங்களுக்கு ஒரு புதிய ஆண்டை தருகிறது. அந்த ஆண்டை நாங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டியவர்களாக இருக்கிறோம். அன்புடையவர்களே, இந்த மங்களம் பொருந்திய விசுவாவசு என்று சொல்லக்கூடிய வருஷம் வருகிற 14ஆம் திகதி, ஏப்ரல் மாதம் 14ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 2:29 மணிக்கு பிறக்கிறது. 2:29 மணிக்கு பிறக்கிறது. 14ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லுகிற போது ஆங்கிலப்படி அது அப்போது மண்டே திங்கட்கிழமை தொடங்கி விடுகிறது. இரவு 12 மணிக்கு அவர்களுக்கு திங்கட்கிழமை தொடங்குகிறது. எங்களுக்கு விடியற்காலையிலே 6 மணிக்குத்தான் திங்கட்கிழமை தொடங்கும். திங்கட்கிழமை தான் எங்களுக்கு சித்திரை முதல் நாள். 14ஆம் திகதி தான், இல்லை ஆங்கிலப்படி 14ஆம் திகதி தான். ஆனால் நாங்கள் சம்பிரதாயப்படி ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லுகிறோம். நீங்கள் ஆங்கிலப்படி கல்குலேட் பண்ண வேண்டும் என்று சொன்னால் மண்டே என்று கல்குலேட் பண்ண வேண்டும். இதிலே குழம்பிக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அவர்களுக்கு கிழமை தொடங்குவதாக இருக்கட்டும், நாள் தொடங்குவதாக இருக்கட்டும், இரவு 12 மணிக்கு தொடங்கும். அவர்களுக்கு தொடங்கும். அவர்களுக்கு தொடங்கும் என்பதை தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள். எங்களுக்கு சூரியோதயத்தோடு தான் நாள் தொடங்கும். சூரியன் உதிக்கிற போது காலை 6 மணி 6:20க்கு எங்களுக்கு நாள் தொடங்குகிறது. அப்போ இரவு 14ஆம் திகதி எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆங்கில கணிப்புப்படி மண்டே திங்கட்கிழமை அன்றைக்கு இரவு 2:29 மணிக்கு நாங்கள் பின்னிரவு என்று சொல்லுவோம். இரவை இரண்டாக வகுத்துக் கொள்வோம். நிறைய கேட்டு குழம்பிக் கொள்ளக்கூடாது. பின்னிரவு என்று சொன்னால் ஒரு இரவை இரண்டாக பிரித்துக் கொள்கிறோம். மாலை 6 மணியிலிருந்து நள்ளிரவு 12 மணி வரையிலும் முன்னிரவு, முன்னுக்கு இருக்கக்கூடிய இரவு. இரவு நள்ளிரவு 12 மணியிலிருந்து காலை அதிகாலை 6 மணி வரை பின்னுக்கு இருக்கக்கூடிய இரவு பின்னிரவு. முற்பகல் பிற்பகல் என்று சொல்லுகிறோம் இல்லையா, அதுபோல முன்னிரவு பின்னிரவு என்று பிரித்துக் கொள்கிறோம். அந்த பின்னிரவு 2:29 மணிக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி 2:29க்கு எங்களுக்கு விஸ்வாவசு என்று சொல்லக்கூடிய புதிய ஆண்டு மலர்கிறது. திருக்கணிதம் என்ற இன்னொரு கணிப்பு இருக்கிறது இல்லையா, திருக்கணிதப்படி அதே நாளிலே பின்னிரவு 3:21க்கு இந்த புதிய ஆண்டு மலர்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேர வித்தியாசத்திலே கொஞ்சம் பின்னதாக திருக்கணிதப்படி விஸ்வாவசு 3:21 மணி 21க்கு மலர்கிறது. எங்களுக்கு 2:29க்கு சுவாதி நட்சத்திரத்திலே மகர லக்னத்திலே இந்த விஸ்வாவசு என்று சொல்லக்கூடிய புதிய ஆண்டு மலர இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, புதிய ஆண்டு மலர்கிறது 2:29க்கு என்றால் நாங்கள் எங்களுடைய இலங்கை மரபிலே இதற்கு முன்னுக்கும் பின்னுக்கும் இருக்கக்கூடிய அந்த விசு புண்ணிய காலத்திலே மிகுந்த அக்கறை உடையவர்கள். விசு புண்ணிய காலம் இந்த சித்திரை மாதத்திலே வரக்கூடிய வருஷப்பிறப்பு நேரத்திலே விசு புண்ணிய காலம் என்ற ஒரு காலம் இருக்கிறது. அந்த கால பகுதியிலே தான் நாங்கள் மருத்து நீர் வைத்து நீராடுவது, புதிய ஆடை அணிவது, வழிபாடுகளை செய்வது மிகச் சிறப்பானது. தான தர்மங்களை செய்வது, தர்ப்பணாதிகளை செய்வதெல்லாம் விசேஷம் என்று கருதப்படுவதாலே அதிலே நாங்கள் அதீதமான அக்கறை காட்டுகிறோம். இந்த விசுப்புண்ணிய காலமானது இரவு 10:29க்கு தொடங்குகிறது. அடுத்த நாள் காலை 6:29 மணி வரையிலும் இந்த விசுப்புண்ணிய காலம் இருக்கிறது. இரவு 10:29க்கு தொடங்குகிற விசுப்புண்ணிய காலம் திங்கட்கிழமை காலை 6:29 வரையிலும் இருக்கிறது. ஆகவே விசுப்புண்ணிய காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாங்கள் மருத்து நீர் என்ற ஒரு பாரம்பரியமான முறையிலே பொது கோயில்களிலே வைத்து அதை கோயில்களிலே அல்லது அதை காய்ச்சி தெரிந்தவர்கள் மூலிகைகளை, அந்த குறிப்பிட்ட மூலிகைகளை போட்டு அதை காய்ச்சுவார்கள். அந்த காய்ச்சின மருத்து நீர் என்று சொல்லக்கூடிய நீரை சிரசிலே வைத்து அல்லது உடம்பிலே தடவி நீராடுவது, ஒரு ஸ்நானம் செய்வது, சுத்தமாக ஸ்நானம் செய்வது என்பது விசேஷம் என்று கருதப்படுகிறது. இதை பெற்றுக்கொள்ளலாம். இலங்கையிலே எல்லா பாகங்களிலும் இந்த மரபு இருக்கிறது. ஆக மருத்து நீர் வைத்து நீராட வேண்டும்.
பிறகு புதிய ஆடை அணிய வேண்டும். இந்த ஆண்டுக்கான புதிய ஆடை எது என்றாலும் அணியலாம், இதுதான் அணிய வேண்டும் என்று இல்லை. என்றாலும் வசதி உள்ளவர்கள் சிவப்பு கரை உள்ளதான ஆடை அணிவது சிறப்பு என்று இந்த ஆண்டுக்கு பஞ்சாங்கம் சொல்லுகிறது. இயன்றோர்கள் சிவப்பு கரை அணி உள்ள அந்த ஆடை அல்லது நீலக்கரையும் சொல்லப்பட்டிருக்கிறது. சிவப்பு கரை அல்லது நீலக்கரை உள்ள அல்லது சிவப்பு நீல ஆடைகளை, அதாவது பெண்கள் என்றால் சிவப்பு நீலத்திலே சாரி அணியலாம், ஆண்கள் அப்படி அணிய முடியாது. ஆக சிவப்பு கரை அல்லது நீலக்கரை உள்ள ஆடை அணிந்து கொண்டு வழிபாடுகளை செய்தும் பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றும் இனி இருக்கக்கூடிய சுபகாரியங்களை சிந்தித்தும் நல்லவற்றை சிந்தித்தும் எந்த வகையிலே நல்ல காரியங்களை செய்யலாம் என்று நினைத்தும் இந்த மகிழ்ச்சியாக இந்த ஆண்டை கொண்டாட அறுசுவை உணவருந்தியும் நண்பர்களோடு அளவலாவியும் இந்த புதிய ஆண்டை கொண்டாட வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய மரபிலே இன்னொரு சிறப்பு இருக்கிறது. இது கேரளியர்களிடத்துல இருக்கிறது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய சேர நாடு என்று சொல்லுகிறோம் இல்லையா, தமிழ்நாட்டினுடைய ஒரு பக்கம் இருக்கிறது சேர நாடு. அந்த நாட்டிலே இருக்கிறது கை நீட்டம் என்று சொல்லுவார்கள். எங்களிடத்திலே சிங்கள மொழி பேசக்கூடிய நண்பர்களிடத்திலும் ஈழத்து தமிழர்களிடத்திலும் கை விசேஷம் என்று சொல்லக்கூடிய இந்த மரபு இருக்கிறது. பெரியவர்களிடத்திலே புதிய ஆண்டிலே அவர்களிடத்தில் அவருடைய ஆசீர்வாதத்தோடு அவர்களுடைய அன்போடு ஏதாவது கொஞ்சமோ பெரிதோ பணம் பெற்றுக்கொள்ளும். வெத்திலையிலே அவர்கள் நெல் சீவல் எல்லாம் பாக்கெல்லாம் வைத்து, ஏனென்றால் மங்களகரமான பொருட்கள் எல்லாம் வைத்து அதோடு இந்த பணமும் வைத்து, அது அவர்களுக்கு எப்போதும் பணத்திலே பணக்குறைவு இருக்கக்கூடாது, செல்வக்குறைவு இருக்கக்கூடாது என்ற பிரார்த்தனையோடு இந்த கை விசேஷத்தை பெறுகிற ஒரு மரபு எங்களிடத்தில் இருக்கிறது. அதே மரபு கேரள மரபிலும் இருக்கிறது. ஆக இந்த மரபு எங்களுக்கு சிறப்பானது. அதுபோல ஈழத்திலே சூரிய பகவானுக்கு பொங்கலிட்டு வழிபாடு செய்கிற மரபும் இருக்கிறது. இப்போது இன்னொரு சந்தேகம் வரும். இரவு பின்னிரவிலே 2:29 விசுவாவசு என்று சொல்லக்கூடிய வருஷம் பிறக்கிறதே, எப்போது எழும்புவது, எப்போது நீராடுவது, எப்போது இந்த ஆடைகளை அணிவது என்று எல்லாம் பலருக்கு குழப்பம் வரும். விசுவாவசு என்று சொல்லக்கூடிய வருஷம் இரவிலே பிறந்தாலும் கூட இரவிலே பிறந்தால் அடுத்த நாள் தான் கணக்கு என்று எங்களுடைய சம்பிரதாயம். அதனாலே தான் இரவு பிறந்தாலும் கூட எங்களுக்கு பொறுத்தவரையிலே ஞாயிற்றுக்கிழமையில தான் பிறக்கிறது, இரவு 2:29 பிறக்கிறது என்றாலும் திங்கட்கிழமை தான் சித்திரை மாதத்தினுடைய முதல் நாளாக, வருஷத்தினுடைய முதல் நாளாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் வருஷம் பிறந்த பிறகு கூட அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்து மருத்து நீர் வைத்து நீராடி புதிய ஆடை அணிந்து ஆலய வழிபாடும் பெரியோர்களுடைய ஆசீர்வாதமும் பெற்று இந்த நாளை சிறப்பாக கொண்டாடலாம். இல்லை எங்களுக்கு இப்போதெல்லாம் அப்படி ஒரு மரபே இருக்கிறது இல்லையா, அந்த நேரத்திலேயே நாங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் அதற்கேற்ற அளவிலே அந்த எழுந்து இவற்றை செய்து கொண்டு நீராடி புதிய ஆடை அணிந்து கொண்டு அந்த நேரத்திலே வழிபாடு செய்து மிகுதியாக புதிய ஆண்டை கொண்டாட்டங்களை எல்லாம் திங்கட்கிழமை செய்து கொள்ளலாம். இன்னொரு செய்தி கேட்பார்கள், சுப நேரங்களை சொல்லுங்கள் என்று கேட்பார்கள். வருஷம் பிறந்தால் எப்போது சுபகாரியங்களை செய்வது, எப்போது முதற்காரியங்களை செய்வது, கை விசேஷம் எப்போது பெறலாம், எப்போது பெரியோர்களை தரிசிக்க செல்லலாம், எப்போது புதிய காரியங்களை தொடங்கலாம், எப்போது புதிதாக ஏதாவது கற்பது என்றால் படிப்பது என்றால் எப்போது படிக்க தொடங்கலாம், எப்போது தோட்டத்துக்குள் இறங்கலாம், எப்போது வயலுக்குள் போகலாம், இப்படியெல்லாம் கூட கேள்விகள் வரும். இதற்கும் பஞ்சாங்கத்திலே நாட்களை சொல்லி இருக்கிறார்கள். இந்த ஆண்டுக்கு சிறப்பு என்ன என்றால், சில ஆண்டுகளிலே முதல் நாள் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அதாவது சிறப்பாக இருக்காது என்றால் பஞ்சாங்க ரீதியாக அன்றைக்கு அன்று யோககரணங்கள் எல்லாம் சுத்தமாக இருக்காது என்று ஒதுக்கி விடுவார்கள். இந்த ஆண்டு சித்திரை மாதம் முதல் நாளே பஞ்சாங்க ரீதியாக மிகவும் சுத்தமான நாளாக இருக்கிறது. அன்றைக்கு திங்கட்கிழமை காலை 6 மணி தொடக்கம் 7:15 வரைக்கும் இந்த சுபகாரியங்களை செய்யலாம். கை விசேஷம் வாங்கலாம், மற்ற காரியங்களை செய்யலாம். காலை 6 மணி தொடக்கம் 7:15 வரையிலும். பிறகு ஒரு ராகு கால இடைவெளி என்று இருக்கிறது, ராகு காலம் இருக்கிறது. அதை தவிர்த்து கொண்டு பிறகு 9:10 தொடக்கம் 10:31 வரையிலும். இந்த நேரத்தை நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். இது சுகமான நேரம். இதுதான் பயன்படுத்துவதற்கு, ஒரு தொழிற்சாலைக்கு போவதற்கோ ஏதாவது செய்வதற்கு சுகமான நேரம். 9:10 தொடக்கம் 10:31 வரைக்கும் வருஷ பிறப்பன்றே இதை செய்து கொள்ளலாம். அது போனால் புதன்கிழமை 16ஆம் திகதி 16/4/2025 புதன்கிழமை காலை 9:05 தொடக்கம் 11:15 வரையிலும் சுபகாரியங்களை செய்யலாம். பிறகு வெள்ளிக்கிழமை 18ஆம் திகதி அன்றைக்கு காலை 8 மணி தொடக்கம் பகல் 10:20 வரையிலும் சுபகாரியங்களை செய்யலாம். ஆக வருஷத்தினுடைய முதல் நாள் திங்கட்கிழமை, மூன்றாம் நாள் சித்திரை மூன்றாம் நாள் புதன்கிழமை, ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்களிலே இந்த காலப்பகுதியிலே சுபகாரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டு கொடுக்கிறது. அந்த ஆண்டிலே நாங்கள் அறுசுவை உணவுண்டும் பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றும் எங்களுடைய குடும்ப உறவுகளை பலப்படுத்தியும் நட்பு வட்டத்தை விரித்தும் சுபகாரியங்களை செய்தும் சுப செலவுகளை செய்தும் இறை வழிபாடுகளை செய்தும் பஞ்சாங்கங்களை படித்தும் பஞ்சாங்க சிரவணம் என்று சொல்லக்கூடிய பஞ்சாங்கம் படிக்கிறதை கேட்டும் இன்னும் நல்ல நல்ல சுபகாரியங்களை செய்தும் நல்ல நல்ல விஷயங்களை செய்தும் நம்மை மீள நாங்கள் மீண்டும் புதிதாக பிறந்தோம் என்று நாங்களும் எங்களை புத்துணர்ச்சியோடு கூடியவர்களாக புதியவர்களாக மலர்ச்சி அடைய செய்வோம். புதிதாக ஒரு ஆண்டை நாங்கள் கொண்டாடுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு வினா, விஸ்வாவசு என்றால் என்ன? விஸ்வாவசு விஸ்வாவசு என்று சொல்கிறீர்களே, விஸ்வாவசு என்றால் என்ன? இந்த விஸ்வாவசு என்ற சப்தமானது எங்களுடைய பாரம்பரிய வேதத்திலேயே இந்த விஸ்வாவசு என்ற சப்தம் இருக்கிறது. வேதம் என்று சொன்னால் இப்போது வேதம் என்றாலே அது கிறிஸ்தவத்துக்குரியது என்பது போல சிலர் நினைக்கிறார்கள். அப்படி கிடையாது. எங்களுடைய மூல நூல்களே வேதங்கள் தான். வேதமோதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சூழ சூழ பொலிய வருவார் புலியின் உரித்தோளார் நாதா எனவும் நக்கா எனவும் நம்பா என நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே என்று திருமுறை பேசும். வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேளூரே என்று ஞானசம்பந்த பெருமான் பேசுவார். படி திருமுறைகள் பேசக்கூடிய இந்த வேதம் என்று சொல்லக்கூடிய மூல நூல்களிலேயே விஸ்வாவசு என்கிற சப்தம் இருக்கிறது. ஒரு மிகச்சிறப்பு. வேதமே சொல்லுகிறது விஸ்வாவசு என்று இரண்டு முறை சொல்லுகிறது என்று பெரியவர்கள் அடையாளம் காட்டுகிறார்கள். அதை ஒரு தேவதையினுடைய பெயராக இதை விஸ்வாவசு என்று அது வேதம் சொல்லுகிறதா. அந்த தேவதை மாத்ரு சக்தியாக, அதாவது தாய்மைக்குரிய தேவதையாக இந்த விஸ்வாவசுவை வேதம் சொல்கிறதாக வேத அறிஞர்கள் வேத பண்டிதர்கள் காண்பிக்கிறார்கள். அப்படி ஒரு சுபகரமான பெயராக இந்த விஸ்வாவசு என்கிற சப்தம் இருக்கிறது. வசு என்றாலே செல்வம் என்று பொருள். அஷ்டவசுக்கள் என்றெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். லலிதா சகஸ்ரநாமம் என்று சொல்லக்கூடிய அன்னையினுடைய 1000 திருநாமங்களிலே அன்னதா வசுதா என்று சொல்லக்கூடிய அந்த சொற்களை அம்பாளுக்குரிய சொற்களாக அந்த அந்த லலிதா சகஸ்ரநாமம் என்று சொல்லக்கூடிய ஸ்தோத்திர நூல் பேசுகிறது. எனவே இந்த செல்வம் நிறையத்தக்கூடிய ஒரு ஒரு ஆண்டாக இந்த ஆண்டை நாங்கள் கருதலாம். வசு என்றாலே செல்வம். அந்த அந்த செல்வத்துக்குரிய ஆண்டாக, ஒரு ஒரு தாய்மையினுடைய உணர்ச்சியை காட்டக்கூடிய ஆண்டாக இந்த விஸ்வாவசு என்று சொல்லக்கூடிய புதிய ஆண்டு மலர்கிறது. பெரியோர்கள் ஆசீர்வாதம் பண்ண வேண்டும், இறைவனுடைய திருவருள் கிடைக்க வேண்டும். அதனுடைய பயனாக இதுவரை இருந்த நாங்கள் பல தசாப்தங்களாக ஈழத்து தமிழர்களுக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அண்மை காலத்திலே அந்த எதிர்பார்ப்புகளுக்கு அப்பாலே பொருளாதாரம் சார்ந்த எதிர்பார்ப்புகள் அதிகமாகி இருக்கிறது. எல்லோருக்குள்ளும் பொருளாதாரத்திலே நிறைவில்லையே என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. பலவிதமான இன்னல்கள் இருக்கிறது. இதற்குள்ளே தொற்று நோய்கள் முதலான உலக தொற்று நோய்களே வந்து அது சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறது. உலக அரசியல் அடிக்கடி ஸ்திரம் இல்லாமல் மாறிக்கொண்டே இருக்கிறது. இவைகளுக்கெல்லாம் இந்த விஸ்வாவசு என்று சொல்லக்கூடிய புதிய ஆண்டு ஒரு வகையிலே தீர்வை கொடுத்து, முக்கியமாக நீண்ட காலமாக நொந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு, ஏழைகளுக்கு, அவர்களுக்கு இயல்பான ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த விசுவாவசு வர வேண்டும் என்று பிரார்த்திப்போம். அதற்கு வாக்கிய பஞ்சாங்கம் அந்த வருஷம் பிறக்கிற நேரத்துக்கு ஒரு குறிப்பு எழுதுவார்கள் இல்லையா, அந்த நேரத்தை வைத்துக் கொண்டு ஒரு சார்ட் எழுதுவார்கள். அதன்படியாக அந்த சார்ட்டின் பயனாக ஒரு பலனை சொல்லுகிறது. இந்த ஆண்டு வேளாண்மை சிறப்பாக இருக்கும், வியாபாரம் சிறப்பாக இருக்கும், கல்வி நன்றாக இருக்கும், போக்குவரத்து வசதிகள் எல்லாம் கூடுதலாக வரும், கொஞ்சம் மழையும் பின்னுக்கு மாரி காலத்திலே நல்ல மழை கிடைக்கும். இப்படியெல்லாம் கொஞ்சம் நல்ல விஷயங்களை அந்த வருஷ பலன்கள் சொல்லுகிறது. எனவே அவை என்ன சொல்லுகிறது சொன்னாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக கிரகங்களுக்கு அப்பாலே கிரகத்துக்கும் கிரகாணாம் பதியாக எல்லாவற்றுக்கும் மேலாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரர், எல்லாவற்றையும் இயக்கக்கூடிய இறைவன் எங்களுக்கு இந்த விசுவாவசு என்று சொல்லக்கூடிய புதிய ஆண்டிலே எங்களை நேரிய சிந்தனை உள்ளவர்களாக, நேரிய பாதையிலே பயணிக்கிறவர்களாக, எங்களுடைய பயணங்களை, எங்களுடைய செயற்பாட்டை, எங்களுடைய வாழ்க்கையை சீரான பாதையிலே, வெற்றிகரமான பாதையிலே, நல்ல பாதைகளை வழிநடத்தட்டும் என்று பிரார்த்திப்போம். அனைவருக்கும் இனிய விசுவாவசு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.